இமைப்பொழுதும் என்னை மறக்கக்கூடாது. என்றும் எமக்கு நீ சந்தோஷ சிரித்த முகத்துடன் காட்சி தந்தருள வேண்டும். எப்படி கேட்கணும்? கோபமா நீ பார்க்கவே கூடாது. நான் என்ன செஞ்சாலும் சரி, நீ எனக்கு சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதுதான் தாய்க்கு அடையாளம். நீ எனது தாய். அப்போ என்றும் என்றும் எமக்கு நீ சிரித்த முகத்தோடவே காட்சி தந்தருள வேண்டும். இப்படி அம்பாள் பிரார்த்தனை சதாகாலம் செஞ்சுக்கிட்டே இருங்க. மந்திரமெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், எதுவுமே வேண்டாம். சர்வ சாஷ்டாங்கமாக அவருடைய திருவடியை கதியெடுத்துக் கொள்ள வேண்டும். அப்போ லோகத்தில் இருக்க கர்மத்தினுடைய கஷ்டங்கள் நூறு சதவீதமாக இருந்தாலும் ஒரு இருபத்தஞ்சு நம்முடைய கர்ம வினையின் பிரகாரம் அந்த இருபத்தஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டு அந்த அப்படியே ஒதுக்கி விடப்படும். இந்த நேரத்தை ஏன் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, லோகத்திலே இப்பொழுதும் கலியுகத்திலே மாயை என்று ஒன்று இருக்கும். மாயையானது நம்ம இதையும் புத்தியை மறைக்கும். அது தெளிவுற வேண்டும். நீங்கள்லாம் அதுல தெளிவுற வேண்டும் என்னுடைய ஆசையை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக குடும்ப வாழ்க்கையிலே என் கிரகஸ்தர்கள் குடும்ப வாழ்க்கையிலே இன்பம் துன்பம், இரவு பகல், சிரிப்பு அழுகை இதெல்லாம் நிறைஞ்சதுதான் குடும்ப வாழ்க்கை. அப்போ ஒரு குடும்ப வாழ்க்கையில நான் இன்னைக்கு சிரிக்கிறேன், நான் சிரிச்சுட்டு இருந்தா தான் என் வீட்டுக்காரனை நேசிப்பேன், என் பிள்ளையை நேசிப்பேன். வீட்டு வீட்டுக்கு கணவன் சொல்லுவார், என் வீட்டுக்காரர் எப்ப பார்த்தாலும் சிரிச்சு சிரிச்சுட்டு இருக்கிறா. அல்ல, சிறு சிறுன்னு இருந்தாலும் அவள் ஒரு தெய்வத்தினுடைய வடிவம். லோகத்தினுடைய உற்பத்தியினுடைய ஸ்தானம் அவள். லோக உயிர்களுக்கு உற்பத்தி ஸ்தானம் அம்பாளுடைய வடிவம். அந்த சிறு சிறு இருக்கிறவளை சிரிக்க வைத்து பார்ப்பது கணவனுடைய கடமை. பிள்ளையை நன்றாக வளர்த்துவது தாயினுடைய கடமை. ஒரு பிள்ளை குறும்பு பண்ணதுனாக்கா அந்த குழந்தைய குழந்தையை ஒதுக்கக்கூடாது. அதை பக்குவப்படுத்துவது அன்னை, வளர்த்துவது தந்தை. வளர்த்துவது தந்தை, பக்குவப்படுத்துவது குழந்தைய. களிமண் மாதிரி குழந்தை, அந்த குழந்தையை எப்படி பிடிக்கிறோமோ அது போல உருவம் வரும். விநாயகரா பிடிச்சா விநாயகரா வரும், லிங்கமா பிடிச்சா லிங்கமா வரும், வேற ஏதாவது பூதமா பிடிச்சா பூதமா தான் குழந்தை வரும். அதே மாதிரி கர்ப்பிணியா இருக்கும் பொழுது மனைவி யாரும் திட்டக்கூடாது. தன்னுடைய உடன் தாய் என் கருவுற்று இருக்கும் பொழுது திட்டக்கூடாது. ஏன் திட்டக்கூடாதுன்னா, குழந்தையினுடைய நீங்கள் பேசும் பேச்சானது அந்த குழந்தையின் கருவிலே பதியும். இந்த உண்மை எல்லாருக்கும் தெரியும். எப்படி தெரியும்னா, அர்ஜுனன் சுபத்ரா இருக்கும் பொழுது அபிமன்யுக்கு சக்கர வியூகத்தை கற்றுக் கொடுத்தார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்ப அந்த குழந்தை தாத்தா பாட்டி இருக்கிறாங்க, பொழுதுக்கு அந்த மருமகளை திட்டிகிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தை மனசிலே பதியும். குழந்தை பிறந்தவுடன் என்ன வளர வளர என்ன ஆகும்? தாத்தா பாட்டி மேல கோபம் வரும், இல்ல மாமா மேல மேல கோபம் வரும், இல்ல அப்பா மேல கோபம் வரும். அதுக்கே ஏன்னு தெரியாது, குழந்தைக்கே ஏன் இது விஷயம் கோபப்படணும்னு தெரியவே தெரியாது. காரணம் கருவிலே பதிஞ்சு விட்டது. அது இயல்பாகவே பதியும். சில பேர் தாத்தா பாட்டியை வெறுத்து ஒதுக்கிடுவாங்க குழந்தைங்க. திருப்பி கூப்பிடா தாத்தா கூப்பிட மாட்டாங்க. காரணம் அவர்கள் அந்த கருவிலே அந்த தாயை திட்டியிருப்பார்கள். இதெல்லாம் விட்டுட்டு இறைவா இறைவனுடைய அம்பாளுடைய பாதமே துணை என்று தாயுடைய பாதத்தில் நீங்கள் எல்லாம் மகாகாளியின் பாதத்திலே சரணடைந்து லோக மாயையிலிருந்து விடுபட்டு தன்னுடைய இல்லங்களும் இல்லத்தில் இருக்கின்ற குழந்தைகளும் உங்களுடைய உற்றார் உறவினரெல்லாம் அன்னையுடைய அருளாசியோடு குடும்பம் பதினாறு வகையான செல்வம் பெற்று செல்வ செழிப்போடு திகழ வேண்டும் என்று அன்னையை பிரார்த்தித்துக் கொண்டு ஆசீர்வாதத்தோடு முடித்துக் கொள்கிறோம்.